ஃப்ரெண்ட்ஸ் பாருங்கள், சின்ன குட்டியை வந்துட்டு நல்லா இயற்கை காற்றுல சூப்பராக அப்படி போட்டிருக்கோம், பாய் விரித்து போட்டு. ஆனால் மேடம் வந்துட்டு வேலையை காட்டுறாங்க பார்த்தீங்களா, என்ன பண்ணுறாங்க பாருங்கள். எங்கே படுத்துட்டு பாயை பிடிச்சி பிடிச்சி இழுத்து வாய்க்கு கொண்டுட்டு போகிறதுக்கு மேடம் ட்ரை பண்ணுறாங்க. பார்த்தீங்களா? பாருங்க, வாய் அவங்களுக்கு வந்து ஏதாவது சாப்பிடணும் போல இருக்கும் போல. இந்த டைமில் தான் ஃப்ரெண்ட்ஸ் நம்ம கவனமாக இருக்கணும். ஏதாவது ஒரு சின்ன முடியோ இல்லை தூசியோ வயிற்றுக்குள்ளே போனால் கூட பெரிய பிரச்சனையாயிடும். பாருங்கள் என்ன பண்ணுது பாருங்க. இங்கே விடு, இங்கே விடு, விட்ரி. இவ்வளோ நீட்டுக்கு இருக்குது பாய். எங்கே உள்ள பாயை எப்படி பிடிச்சி இழுத்துருக்கு பாருங்க மேடம். இங்கே மேடத்துக்கு எழுந்திரிக்கணும் இப்போ. சின்ன குட்டி என்ன என்னங்கிறான், அடி பிச்சு விடும் பார்த்துக்க உன்னைய. இங்கே இருங்க, அந்த சின்னோண்டு தூசி இருக்கா, அதை கையில் பிடிச்சி இழுத்துட்டு இருக்கு பாருங்க. என்ன பலூன் எடுத்து வந்து கொடுப்பேன், என்ன பண்ணுன்னு பார்க்கலாம் வாங்க. திரும்பிட்டாங்களே மேடம். குப்பாந்துட்டு அவங்களாவே இப்போ திரும்பிக்க ஆரம்பிச்சிட்டாங்க பார்த்தீங்களா. பெரிய ஆள் ஆகிட்டு இருக்காங்க தங்கப்பட்டு. அடுத்த ஸ்டெப் அடுத்த ஸ்டெப் போயிட்டே இருக்கிறாங்க. என்ன தங்கம்மா என்ன? பாய். பிடிச்சிருந்துச்சுன்னா இந்த வீடியோ லைக் பண்ணுங்கள். அப்படியே மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thanks for வாட்சிங். பாப்பாவுக்கு எத்தனை மாதம்னு கேட்டிங்கன்னா 4 மாதம் முடிஞ்சு 5வது மாதம் நடந்துகிட்டு இருக்குதுங்க. பாருங்கள், மண்ணுக்கு வந்துட்டாங்க பாருங்கள். இன்றைக்கி நாங்கள் வந்து சின்ன குட்டி வந்து பச்சை தண்ணியில் தான் குளிப்பாட்டணும். நல்லா ஜாலியாக குளித்தாங்க. உங்கள் வீட்லேயும் இது மாதிரி குழந்தைங்களாம் இருந்துச்சுன்னா பார்த்து பத்திரமா விளையாட விடுங்க, கேர்ஃபுல்லாக பார்த்துக்கோங்க. பாய் பாய்.